என்னது இது? கதவு அடைச்சது அடிச்சாப்லே கிடக்கே. பொழுது விடிஞ்சு மணி வேற பத்தாகுது. இன்னும் இன்னும் ரெண்டு பேரும் வெளியே எழுந்திரிச்சு வரவே இல்லையே. உள்ள நல்லா தூங்கிட்டு கிடக்காங்க போல. போய் கதவை தட்டலாமா வேணாவா? ஐயோ வேணாம் வேணாம், புதுசா கல்யாணம் ஆன பிள்ளைங்க, நம்ம போய் எப்படி கதவு தட்டுறது? தொந்தரவா இருக்குமா? நேற்று ராத்திரி அவங்களுக்கு சாந்தி மூத்த வச்சோம். அவங்க இன்னும் எந்திரிச்சு வராதது பார்த்தா எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும் தான் தோணுது. கதவு தட்டுறதா வேணாவான்னு தெரியலையே. அனலட்சுமி, அடியே அனலட்சுமி, கேட்டு எங்கடி இருக்குவா அனலட்சுமி? ஐயோ இவ போற சத்தத்துல இவங்க வேற எந்திரிச்சிருவாங்க போல இருக்கே. ஓஹோ நீ இங்க தான் இருக்கியா? ஐயோ வாய புத்துட்டி, ஏட்டி இப்படி கத்திக்கிட்டே வாரவா? எனக்கு என்னாச்சு? ஐயோ எதுக்கடி இப்படி சத்தம் போட்டுட்டு வர? கொஞ்சம் மெதுவா பேச்சு பழகு. ஏன்டி என்னாச்சு? அவங்க ரெண்டு பேரும் இன்னும் எந்திரிச்சு வரல, நல்லா தூங்கிட்டு கிடக்காங்க. கதவு தட்டி கூப்பிடலாமா வேணாமான்னு நானும் யோசனை பண்ணிக்கிட்டு இங்க சைலண்டா நின்றுட்டு கிடக்கே. என்னது இன்னுமா எந்திரிச்சு வரல அந்த பொண்ணு? புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்கோம், மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். சீக்கிரமா காலங்கத்துல கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு மடபடன்னு எல்லா வேலையும் செய்ய வேண்டாமா? மக்கு சாமராம் பண்ணி இப்படி பண்ணி பத்து மணி வரைக்கும் படுத்து தூங்கிட்டு கிடக்கு. நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்கியடி. ஏட்டி பைத்தியக்காரி, புதுசா கல்யாணம் ஆனவங்க நேத்து தான் அவங்களுக்கு சாந்தி மூத்து வச்சிருக்கோம், அதுக்குள்ளார எப்படி எந்திரிச்சு வருவாங்க? வாயை மூடு. சரி அதுக்குன்னு அவங்க ரூம் வாசல்ல வாட்ச்மேன் மாதிரி இப்படி காத்துக்கிட்டா கிடப்ப. அந்த புள்ளைய எப்ப எந்திரிச்சு வருது எந்திரிச்சு வரட்டும், நீ போய் அடுத்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம்ல. பெருசா எந்த வேலையும் இல்லட்டி, இட்லி சுட்டு சட்னி அவிச்சு வச்சிருக்கேன், அதை சாப்பிடறதுக்கு இவங்களை கூப்பிடலான்னு வந்தா இவங்க கதவை அடிச்சுக்கிட்டு இன்னும் எந்திரிச்சு வராம கிடக்குங்க. இதுக்கு எப்ப எந்திரிச்சு எப்ப கிளம்பி எப்ப சாப்பிடும்னு தெரியல. மத்தியானம் சோத்தை தான் தின்னுவாங்க போல இருக்கு. சரி விடு, அவங்க எப்ப வரட்டும் வரட்டா, நீயும் உன் புருஷன் போய் சாப்பிட வேண்டியதானே. ம் என் புருஷன் அந்த மனுஷன் நேத்துல இருந்து எங்க போய் தொலைஞ்சாருன்னே தெரியல. கல்யாணம் பண்ணிக்கிட்டு மருமகளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோன்ற ஒரு நினைப்பு அந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது கிடக்கா? அப்ப வீட்டை விட்டு போன வரத்தையே எங்க போய் தொலைஞ்சாரு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. அடி பாவி, என்னடி இப்படி சொல்ற? அப்ப உன் வீட்டுக்காரங்க இல்லையோ? கோச்சுக்கிட்டு எங்கன்னா போயிட்டு இருக்க போறாரு. போனா எங்க போவாரு? எல்லாம் அந்த சின்ன பொண்ணு அவ வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. மத்தபடி அந்த மனுஷனுக்கு வேற எங்க போயிருக்க மாட்டாரு. Good morning aunty. Good morning பர்மாவளே. Good morning. என்னம்மா நல்ல தூக்கம் போல இருக்கே. ஐயோ சாரி ஆண்டி, ரொம்ப டயர்டா இருந்துச்சா, அதனால தூங்கிட்ட பாத்துக்கிடுங்க. அப்ப எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும். அதுவும் இல்லாம எங்க வீட்டுல எப்பவும் எங்க அம்மா நான் தூங்கிட்டு இருக்கும்போது பெட் காப்பி கொண்டாந்து கொடுப்பாங்க. குடிச்சு விட்டு அதுக்கப்புறமேட்டு எந்திரிச்சே வருவேன். ஆனா இங்க இவ்வளவு நேரம் ஐயன் பெட் காப்பியே வரலையா, அதனால தான் எந்திரிச்சு வரல ஆண்டி. என்னது பெட் காப்பி கொடுத்தாச்சா பெட்டை விட்டு எந்திரிச்சு வருவியா? என்னடி அண்ணா இது, காலையில எந்திரிச்சு உனக்கு காப்பி போட்டு தருவான்னு பார்த்தா நீ அவளுக்கு காப்பியை போட்டு கொடுத்து காலையில எழுப்பி விட்டு அப்புறமாட்டிக்கு அவ கிளப்பி விட்டு வருவா போல இருக்கே. ஏடி பணக்கார விட்டு பொண்ணு, அவங்களுக்கு இதுதான் பழக்க வழக்கமா இருக்கும். போக போக நம்ம வீட்டுக்கு ஏத்த பழக்க வழக்கத்துக்கு மாறிப்பா. ம் மாறிப்பா மாறிப்பா. என் மாட்டி மருமவள. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விட்டு, இன்னும் என் மாவன் தூங்கிட்டு தான் கிடக்கான் போல இருக்கு. சரி விடுங்க, நேற்று சாந்தி முகத்தை வேற. சரி இருக்கட்டும், ரெண்டு பேரும் பல்ல விளக்கிட்டு குளிச்சு விட்டு வாங்க. இட்லி சூட சட்னியும் செஞ்சு வச்சிருக்க, சாப்பிடுவீங்க. என்னது இட்லி சட்னியா? ஐயோ ஆண்டி, எனக்கு சட்னினாலே ஆகாதே. என்னமா சட்னி சாப்பிட மாட்டியா? அப்ப என்னதான் சாப்பிடுவ? சிக்கன், மட்டன், பீப்பு, எறா, சுறா, நண்டு, ஓடுறது, பார்க்கறது, தாவறது எல்லாமே சாப்பிடுவேன்.
ஐயம்மாடி, நான் அசைவ சாப்பாடு கேட்கலம்மா, அதெல்லாம் இப்ப சமைக்க முடியாது. சைவ சாப்பாடு நீ என்ன சாப்பிடணும்னு சொல்லி, அதை வேணா நான் செஞ்சு தரேன். அப்படியா? ம் சரி, அப்ப சாம்பார் வைங்க. என்னட்டி அண்ணா, கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இருந்து போன உடனே இப்படிப்பட்ட வேலை வாங்குறா. சாம்பார் தான் சாப்பிடுவாளாமே. சட்டுனி என்ன சட்டுன்னு ஆட்டி வச்சிடலாம். இப்ப சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கணும், காய் அரியணும், வெங்காய தக்காளி அரிஞ்சு வைக்கணும், வதக்கணும், துவைக்கணும், ரெண்டத்தை மிளகா பொடியெல்லாம் போட்டு கலக்கணும். எம்பிட்டு வேலை கிடக்கு. எப்படி அரை மணி நேரம் ஆகுமேட்டி? சட்னின்னா அஞ்சு நிமிஷத்துல ஆக்கி வச்சிடலாம். சாம்பார் செய்யறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமே. இவ்வளவு நேரத்துல உன்னைய போய் சாம்பார் செய்ய சொல்ற பாரு. பொறுத்து தான் இருந்தாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்களை எழுப்பியிருந்தா மத்தியானம் சோத்தை பொங்கி போட்டு சாம்பார் வச்சு விட்டுருந்துக்கலாம்ல. இந்நேரத்துக்கு போய் இட்லி சட்னியும் சாம்பார்னு வச்சுன்னு கிடப்பியாக்கா? போதும் போதும், நிப்பாட்டு. என் புள்ள பசி தாங்க மாட்டான், அதனால தான் எழுப்பலான்னு வந்தேன். சரி விடு, இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல. புதுசா கல்யாணம் ஆனவங்க பொண்டாட்டி கூட்டிட்டு எங்கேயாச்சும் சினிமா பீச்சு பார்க்கணும் போயிட்டு வர சொல்லு. அப்படியே பார்த்துட்டு ஹோட்டலையும் சோறு திங்கி போட்டு வர சொல்லு. உனக்கு வேலை செய்யறது மிச்சமில்ல. சரிம்மா மஞ்சளா, என் மவனையும் எழுப்பு. எவ்வளவு நேரம் அவனை தூங்கிட்டு கிடப்பான். மணி பத்தாகுது இல்ல, ரெண்டு பேரும் எந்திரி குளிச்சு விட்டு வாங்க. அப்புறம் மடிக்கு எங்கேயாச்சும் வெளியே கிளி போயிட்டு வருவீங்க. என்னது உங்க மகனா? ஐயோ ஆண்டி, அவர் எங்க இருக்காரு? அவர் ஆளையே காணுமே. என்னது ஆளை காணுமா? ஆமா ஆண்டி, ஏதோ வேலை கிடக்குன்னு ராத்திரி ஃபுல்லா லேப்டாப் வச்சு நோண்டிட்டு கிடந்தாரு. காலையில பார்த்தா எப்ப எந்திரிச்சு எங்க போனாரு எதுவுமே தெரியல. என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருப்பாருன்னு நினைச்சேன். அப்ப உங்ககிட்ட சொல்லலையா? என்னது ராத்திரி ஃபுல்லா லேப்டாப் வச்சு நோண்டிட்டு கிடந்தானா? அப்ப எதுவுமே நடக்கலையா? ஏமா அப்ப உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு, கை கால்லாம் வலிக்குது அப்படி இப்படின்னு சொன்னீங்க. ஆமா ஆண்டி, நேத்து கோயில்ல கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணு ரவுண்டு சுத்த சொன்னீங்கல்ல, அதுல வந்துச்சு கால் வலி. ரொம்ப டயர்டா இருந்துச்சு பாத்தீங்க. கண்ணை மூடணும்னு எப்ப தூங்கணும்னு எனக்கே தெரியல. இப்பதான் எந்திரிச்சிட்டேன். சரியா, கோயில்ல மூணு ரவுண்டு சுத்தினதுக்கே உடம்பு முடியாம போயிடுச்சா? கேட்டு என்னடி இவ இப்படி சொல்றா? அப்போ எதுவும் நடக்கல. ஆக மொத்தத்துல உன் மாமன் எங்கேயோ போயிருக்கான். ஒருவேளை கோச்சுக்கிட்டு அவனும் எங்கேயாவது போயிட்டானோ? போத நிப்பாட்டி. என் மகனும் அப்படியே அம்மா கறிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம போற ஆளு கிடையாது. பொண்டாட்டிக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லல, அம்மா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லல, அப்ப எங்கதான் போனானா? இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, வேலைன்னு சொல்லிக்கிட்டு வெளியே கூட எங்கேயும் போயிருக்க முடியாது. உன் மவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே. அப்படி இருக்கும்போது சொல்லாம கொள்ளாம எங்க போயிருப்பான்? கோச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிருக்க போறான் ஒரேடியா. போதண்டி வாய மூடு. சரி வா எம்மாடி, நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா. மத்ததெல்லாம் நம்ம அப்புறமாட்டி பாத்துக்கலாம். சரி காட்டி, குளிக்கிறதுக்கு வெந்நீர் வச்சிருக்கீங்களா? வெந்நீரா? அதுக்கு என்ன, இந்த அஞ்சு நிமிஷத்துல வெந்நீரை வச்சிடுறேம்மா. நீ போய் அதுக்குள்ள பல்லெல்லாம் தேய்ப்போ. ஏடி அண்ணோ, என்னடி உன் மருமக உன்னைய போட்டு இப்படி வேலை வாங்கிட்டு கிடக்கா? இதை செய்ய அதை செய்யு போக போக பார்த்தா நீ தான் அவளுக்கு அடிமையாட்ட எல்லா வேலையும் செய்யணும் போல இருக்கு. அவ உனக்கு சோறு கூட பொங்கி தர மாட்டா போலியே. அந்த சின்ன பொண்ணு இருக்கிற வரைக்கும் உன்னைய ஒரு வேலையும் செய்ய விடாம மகாராணி மாதிரி பாத்துக்கிட்டா. ஆனா இப்ப வந்திருக்கிற உன் மருமக மகாராணி உன்னைய போட்டு வேலை வேலைன்னு வேலை செஞ்சு உன்னைய வேலைக்காரி ஆகி விட போல இருக்கே. போதும் போதும், உடனே அந்த சின்ன பொண்ணு புராணத்தை எடுத்து பேசாத. இவ சின்ன பொண்ணு தானே, போக போக அதெல்லாம் புரிஞ்சுக்கிடுவா. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னா அப்படிதான் இருப்பாங்க. பார்க்க தானே போறேன், பணக்கார வீட்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு கடை. கடைசியில உன் நிலைமை என்ன ஆகுதுன்னு நானும் பாக்குறேன்.
அடே சித்ராசே, கேடா பொண்டாட்டி கூட சொல்லாம யார்கிட்டயும் சொல்லாம எங்கடா போயிட்டு வர?
ஏமா இத்தனை நாளா வெளியே போனப்பெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா போனேன். எதுக்கு இப்ப நான் ஏன் போனீங்க எங்க போனீங்கன்னு நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. வேலையே வெளியே போனேன் போதுமா?
என்னது வேலையா? ஞாயிற்றுக்கிழமை கூட உனக்கு எங்கடா வேலை வைக்கிறான்? நேற்றுக்கு உனக்கு என்ன நாள் உனக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல? ஆ, சும்மா ராத்திரி பூரா லேப்டாப் வச்சு நோண்டிட்டு உட்காந்து கிடந்தியா? காலையில இல்லைன்னா சீக்கிரமா எந்திரிச்சு யார்கிட்டயும் சொல்லாம எங்க போயிட்டு வருவா? உனக்கு இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சம் மாத்திரம் ஞாபகம் இருக்கா இல்லையா? உன் பொண்டாட்டி கிட்ட நல்லபடியா சிரிச்சு பேசுறதுக்கு உனக்கு என்னவா?
இங்க பாருங்கம்மா, இந்த கல்யாணமே உங்களோட விருப்பத்துக்காக தான் நடந்திருக்கு. அது உங்களுக்கு நல்லா தெரியும்ல. கல்யாணம் பண்ணிக்கலன்னா நீங்க செத்துருவீங்கன்னு சொல்லி என்னைய மிரட்ட நடத்தியா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அதனாலத்தான் அந்த பொண்ணு கழுத்துலயும் தாலியை கட்டி இருக்கேன். மற்றபடி எனக்கும் இந்த கல்யாணத்துல எந்த விருப்பம் கிடையாது.
அட பாவி, என்னடா இப்படி சொல்றவ?
என் மனசுல இருக்கிறத நான் சொல்றேன். நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வீட்டுக்கு நல்ல பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா மருமகளா கொண்டு வந்துட்டீங்களே. இப்ப நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க, அது போதும் எனக்கு. நான் சந்தோஷமா இருக்கனா இல்லையான்னு நீங்க பாக்காதீங்க. நீங்க மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும்.
ஏன்டா இப்படி பேசுறவோ? நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காண்டி தானே நான் எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். நீ என்னடா இப்படி பேசுறியேட்டா? உங்க அப்பங்காரன் என்னடா என்னைய புரிஞ்சுக்காம அந்த ஆளு எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டான். நேத்துல இருந்து அந்த ஆளு ஆளை காணோம். நீ இப்படி பேசினா அப்புறம் என்னடா அர்த்தம்? இந்த வீட்டுக்கு வந்திருக்க பொண்ணு அப்புறம் நம்மளை பத்தி என்ன நினைப்பா? ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த மருமக நம்மள எப்படி மதிப்பா? ஆண்டி, நான் ரெடி ஆயிட்டேன். ஆமாடி மருமகளே, மகாலட்சுமி மாதிரி அம்சமா கிடக்க பாத்தீங்க. உன் மகத்தை பார்த்துட்டு வெளியே போனோம்னா அந்த நாளே நல்லபடியா போகும். அந்த அளவுக்கு மங்களகரமான முகம் உனக்கு. ஆமா, இவர் இங்கதான் இருக்காரா? அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்துல கடை வரைக்கும் போயிருக்கான். உன்னை எழுப்ப வேண்டாமே, உன் தூக்கத்தை கலைக்க வேண்டாமேன்னு உங்ககிட்ட சொல்லாம போயிட்டானா. அப்படியா? சரி சரி. என்னங்க வாங்க சாப்பிடுவோம். ஆண்டி, சாம்பார் செஞ்சுட்டீங்களா? ஆ, அடுப்புல கொதிச்சுட்டே கிடக்கு பாத்தீங்க. நீ இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிடலாம். எடை சின்ராசு, புதுசா கல்யாணம் ஆயிருக்கும்ல, உன் பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு எங்கேயாச்சும் பீச்சு பார்க்கு சினிமா தியேட்டர்னு போயிட்டு ஒரு நல்ல ஹோட்டல்ல பார்த்து சாப்பிட்டு விட்டு சாயங்காலமா வாங்க, சரியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
எனக்கு வேலை இருக்கு.
கேட்டா எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னுக்கிட்டு வேலைன்னு வந்துட்டா நீ என்ன வெள்ளைக்காரன் தெரியா? வேலை செஞ்சதுனால மட்டும் உனக்கு ஆஸ்கார் அவார்டோ அட்மின் அவார்டோ கொடுக்க போறதே ஒண்ணும் இல்லல்ல. பாரு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயாவது போயிட்டா போ.
அம்மா ஏம்மா இப்படி பண்ற? நாளை இங்கே போக முடியாது.
ஆண்டி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்படியாம்மா, சம்மந்தி வரேன்னு சொல்லியிருக்காரா? அப்பனா அவருக்கு சேர்த்து சமைச்சிட வேண்டியா. மத்தியானம் சோத்துக்கு வந்துருவாங்கல்ல? ஆ வந்துருவாங்க ஆண்டி. கிடை சென்றாசு, பக்கத்துல இருக்கிற கடை கடைக்கு போய் சிக்கனு மட்டனு மீன் புட்டன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு, சரியா? ஏன்னா சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடணும்ல.
எனக்கு வேலை இருக்கு, என்கிட்ட எந்த வேலையும் சொல்லாதீங்க சொல்லிவிட்டேன்.
ஒடே, ஏன்டா அந்த பொண்ணு முன்னாடி இப்படி சிறு சிறுன்னு பேசிட்டு இருக்க? அப்புறம் அவ உன்னை பத்தி என்ன நினைப்பா? அப்புறம் உன்னைய சிடு மூஞ்சில நினைச்சுக்க மாட்டாளா?
நினைச்சாலும் பரவாயில்லை, என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
வீட்டுல யாருமா இருக்கிறதே?
ஐயோ, இந்த நேரத்துல பிச்சைக்காரன் வந்து நொய்ய நொய்யன்னு பேசிக்கிட்டு. யோ, பழைய சொல்ல இல்லையா? போயிட்டு நாளைக்கு வாயா.
என்னடி அப்படி பாக்குறவ? நான் பழைய சோறு திங்க வரல, உன் பழைய புருஷனா வந்திருக்கேன்.
ஐயோ நீங்களா? நான் பிச்சைக்காரன் நினைச்சு பேசிவிட்டேன். சரி அதை விட்டுக்க, எங்க போயிருந்தீங்க?
உள்ளவா, ஏன் அங்கே நிறுத்த?
யார் அது? ஆமா யார் இது? எனக்கு என்னது இது? ரெண்டு பேரும் மாலை கழுத்துமா வந்து நின்னுட்டு இருக்கீங்க, யாருங்க இது?
மாலை மாத்தி கல்யாணம் பண்ணா அப்ப கழுத்துல இருக்கிற மாலை கையில தானே இருக்கும்.
என்னது கல்யாணமா? என்ன சொல்றீங்க? யாருக்கு கல்யாணம்? எனக்கு ஒண்ணும் புரியலையேங்க.
என்னடி அப்படி பாக்குறவோ? பார்க்க தெரியல. உன் எதிரில இதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆச்சு. இது ஏன் பொஞ்சாதி?
என்னது பொஞ்சாதியா? யாவ் அட பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நாசமா போவ. கட்டின பொண்டாட்டி நான் இங்க ஒருத்தி கிடக்கே, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணு வந்து சொல்றியே. இவன் வாய் கூசாம எப்படி இந்த வார்த்தை உனக்கு சொல்றதுக்கு தோணுது?
ஏன் உன் மாமன் பண்ணல? கட்டின பொண்டாட்டி உசுரோடு இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி கூட்டிட்டு வந்தானே, அவன் பண்ணா சரி, நான் பண்ண தப்பா?
அது ஏயா, அதுக்கு வாய வந்து புள்ளையா? உனக்கு என்னையா வயசான கட்ட? இந்த காலத்துல உனக்கு இன்னொரு துணை கேக்குதோ?
சளி போனோம் தனியா போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுவும். வயசு ஆனா என்ன, வயசு இருந்தா என்ன, துணைன்னு ஒண்ணு முடிவு பண்ணிட்டா எப்ப வேணாலும் கல்யாணம் கட்டிக்கலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது.
அட பாவி மனுஷா, நான் உனக்கு என்னையா குறை வச்சேன்? நல்லா தானே பாத்துக்கிட்டே உனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா தானே இருந்தேன். போய் போய் இன்னொரு பொண்ணு கல்யாணம் கட்டி கூட்டி வந்துட்டு சொல்றியா? இது அடுக்குமா? நியாயமா? அநியாயமா? தாகுமா?
என்னட்டி நீலி கண்ணீர் வடிக்கிற? ரெண்டு கல்யாணம் பண்றதுல நம்ம வீட்டுல ஒன்னும் நடக்காத விஷயம் இல்லையே. நேத்து தானே உன் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்துச்சு. அதான் நேத்து சாயங்காலமே எனக்கும் ரெண்டாவது கல்யாணம் நடந்துருச்சு.
காடு வா வானுங்குது, வீடு போ போடுது. கட்டில போற வயசுல உனக்கு ஒரு காதல் கேக்குதா? கல்யாணம் கேக்குதாயா?
கட்டி காதலிக்கிறதுக்கோ கல்யாணம் பண்றதுக்கோ நேரம் காலம் அவசியம் இல்ல, வயசும் முக்கியம் இல்ல. ஏன் வயசான காதல் வரக்கூடாதா என்ன?
அப்பா என்னப்பா இது?
ஐயோ சாமி, அப்பாவா? ஐயோயோ அடேங்கப்பா, இப்பதான் நான் உனக்கு அப்பான்ற ஞாபகம் வருதோ? உங்க அம்மா சொன்னானே கோவிலுக்கு போய் கல்யாணம் கட்டிக்கிட்டு கூட்டியாந்தி அந்த பிள்ளைய, அப்போ உனக்கு அப்பா ஞாபகம் வரலையோ? நான் தான் உன்னை எந்த கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டேப்பா. அதே மாதிரி நான் என்ன பண்ணாலும் நீ ஏன் என்னை எந்த கேள்வி கேட்காத.
யாவ், நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லியா? என்னையா இது? எவ்வளவு ஒட்டி கூட்டி வந்துடுங்க? எனக்கு சக்காலத்தியா கூட்டி வந்து நிக்க வச்சிருக்கியா? அடியே சண்டாளி, இருக்க சக்காலத்தியா வந்து நிக்கிறியா? யாருடி நீ? மாமாய், என்ன அக்கா ரொம்ப கோவப்படுதாங்க? என்னது மாமாவா? இது நாள் வரைக்கும் இந்த மனுஷனை நான் கூட இப்படி எல்லாம் கூப்பிட்டது இல்லையே.
நீ என்னைக்கு என்னை மரியாதையா கூப்பிட்டுருக்க? பாயா பொய்யானதானே சொல்லுவ. அத்தான் மாமான்னு என்னைக்காச்சும் அன்பாவா சொல்லியிருப்ப.
இப்ப என்ன உங்களுக்கு அத்தான அன்பான கூப்பிடணுமா? சரி சரி அத்தா, இனிமேட்டு நீங்க சொல்லுதுல நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அவளை விரட்டி விட்டுடுங்க.
என்னது வேட்டி விடணுமா? ஏட்டி நான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன் என் பொண்டாட்டியை வேட்டி விடணும்னு சொல்றதுக்கு நீ யாருட்டி? நீ போட்டி வெளிய.
பொண்டாட்டியா? அவ பொண்டாட்டினா அப்ப நான் யாரு? அப்பாட்டியா?
பப்பாட்டியா வச்சிருக்க கூட ஒரு தகுதி வேணும், உனக்கெல்லாம் அந்த தகுதி கிடையாது. போட்டி வெளிய.
அட பாவி மனுஷா, நான் இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட எப்படி அடி உனக்கு வாழ்றதுக்கு மனசு வருது சொல்லியா?
ஏன் உன் மனசு கஷ்டப்படுதோ?
கஷ்டப்படாம சந்தோஷமாவா இருக்கும். நான் உன்னை கண்டுபிடி பேசியிருக்கியா, ஏதாச்சும் ஒண்ணு திட்டி இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நீ இன்னொரு பொண்ணோட வாழ்றது என்னால எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? என்னால இதை ஒரு காலமும் அனுபவிக்க முடியாது.
ஓஹோ, நீ அப்படி வரியா? சரிதான் சரிதான். ஏட்டி உனக்கு வந்தா ரத்தம், அந்த சின்ன பொண்ணுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சொல்லுடி. இதே மாதிரி தானே அந்த சின்ன பொண்ணுக்கும் வலிச்சிருக்கோம். அவ புருஷனுக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சா அவ மனுஷன் இப்படிதானே தவிக்கும். வாயு வயிறுமா இருக்கிற புள்ளைய இப்படி வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டு அவ புருஷனுக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் கட்டி வச்சிருக்கியே, நீ எல்லாம் வாழ்வியா சாவியா? சை, உனக்கு வந்தா ரத்தம், அவளுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சொல்லுடி பாப்போம். என்னடி பேச்சு மூச்சு இல்லாம பதிலே பேசாம இருக்க? இப்ப பேசு, இப்ப பேசுடி.
இங்க பாருங்க, அது அது
உன்னால பேச முடியாது. குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்கு தானே செய்யும். அந்த பிள்ளைய வெட்டி விட்டுட்டு உன் பிள்ளைக்கு வேற ஒரு கல்யாணம் கட்டினியே, இது மட்டும் நல்லா இருக்கா? அவன் புருஷன் நான் மட்டும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது. வயசான காலத்துல நீ சொன்னிய என்னமோ, ஆ காடு வாவானது வீடு போக போனது, அது எனக்கு மட்டும் இல்ல உனக்கும் சேர்த்துடியா. இந்த வயசான காலத்துலயும் உன் புருஷன் இன்னொரு பொண்ணோட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறியே, அப்ப வாழ வேண்டிய வயசு பொண்ணு, வாயு வயிறுமா இருக்க வேண்டிய பொண்ணு அந்த சின்ன பொண்ணு, அவ புருஷனுக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி வைக்கிறியே, இது நியாயமா? சொல்லுடி.
அது அவளை எனக்கு பிடிக்கல.
அதே மாதிரிதான் உன்னையே எனக்கு பிடிக்கல. உன் கூட சேர்ந்து என்னால வாழ முடியாது. அதனாலதான் நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இனிமேட்டு என் வாழ்க்கை இவளோட உன்னோட கிடையாது.
என்னையா சொன்ன? என்னைய மீறி போயிடுவியா? சொல்லு பாப்போம், இவளோட போயிடுவியா? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட மாட்டேன்.
நானும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கதையும் போறேன், உன் மேலேயும் உன் புள்ள மேலேயும். அதுக்கப்புறமாட்டிக்கு கட்டின பொண்டாட்டி வாய் வயிறுமா இருக்கும்போது தோத்து விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட தாலி கட்டியிருக்கான்னு சொல்லி உன் புள்ளைய உன்னையும் ஜெயில தூக்கி வைப்பாங்க மறு நிமிஷமே. டார்லிங், கண்ட நாய்க்கிட்டுலாம் நமக்கு என்ன பேச்சு, வா நாம கிளம்புவோம்.
சரிங்க மாமோய்.
சாந்தி முகூர்த்தத்துக்கு வேற ஏற்பாடு பண்ணணும், சட்டுன்னு வா போவா.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி மனுஷா எப்படி போறான் பாரு. சனியை முடிஞ்சவனுக்கு சாந்தி பூத வேலைக்கு ஆடு. போறானே போறானே, அந்த பொம்பளைய கூட்டிக்கிட்டு போறானே போறானே போறானே, என் புருஷன் என்னை விட்டுட்டு போறானே போறானே போறானே. அடே கிட்ராசு, உங்க அப்பா பாத்துறா வேற ஒரு பொண்ணாடு போனாரு, போய் அவனை தடுத்து நிறுத்தி என்னன்னு கேளுடா.
அவர் கேட்ட கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியல. இதுல நான் வேற அவர் போய் கேள்வி கேட்கணுமா? போமா.
ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு, என் வாழ்க்கை எப்படி போச்சு.
என்னது இது, ஆளாளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அழுதுட்டு கிடக்காங்க. ம், சரி, நமக்கு எதுக்கு அம்பு, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு கிடப்போம். ஆண்டி பரவாயில்லையே, நம்ம மகன் ஒரு பக்கம் புருஷன் ஒரு பக்கம் போனாலும் மருமகன் நம்ம பக்கம் கிடக்கா. சமாளம் பண்றதுக்காட்டிட்டே நம்மளுக்கு கூப்பிடறா போல இருக்கு. சொல்லுமா மருமகளே. ஆண்டி, அடுப்புல சாம்பார் கொதிச்சிட்டு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ரெடி ஆயிட்டு இருக்குமா? ஆஃப் பண்ணிட்டு நான் போய் சாப்பிடுவா? என்னது சாப்பிட போறியா? ஆ போய் சாப்பிடுமா, போய் சாப்பிடு போ. ஐயோ என்ன கொடுமைடா சாமி, இவளாவது நம்ம கூட இருப்பாரு பார்த்தா சாப்பிடுறதுக்கு போறா பாரு. சை.